இன்றைக்கி நம்மளோட புது புது கிராம சமையலில் என்ன செய்ய போகிறோன்னா, கத்திரிக்காய், கருவாடு, உருளைக்கிழங்கு, மொச்சக்கொட்டை, அதாவது அவரைக்கொட்டை காட்டில் வைப்பாங்கள்ல அந்த அவரைக்கொட்டை, அது எல்லாம் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறோம். இது கத்திரிக்காய் கருவாடுன்னு தான் சொல்லுவாங்க அந்த குழம்புக்கு. நான் உருளைக்கிழங்கு ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். இந்த அவரைக்கொட்டையும் போடுறோம். வாங்க இது என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து புளிக்குழம்பு தான். புளிக்குழம்பு வைக்கிற டைப்பே தான். நல்லா கொஞ்சம் புளிப்பு உரப்பு எல்லாமே அதிகமாக போட்டு வச்சோம்னா தான் நல்லாயிருக்கும். வாங்க அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத பார்த்துக்கலாம். இது வந்து க ஒரு முக்கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய சைஸ் ஒரு உருளைக்கிழங்கு. இது வந்து இந்த கொல்லி கருவாடு, உரிச்ச கருவாடுன்னு சொல்லி விற்பாங்க கடையில், அந்த கருவாடு இது சின்ன சின்னதாக பீஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி ஒரு ஆறு தக்காளி எடுத்துருக்கிறேன். வெங்காயம் ஒரு நூறு நூற்றம்பது கிராம் இருக்கும். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி இலை போடுறதுக்கு குழம்புக்கு எடுத்துருக்கிறேன். ஒரு ப அப்படியே ஒரு முழு பூண்டு எடுத்துருக்கிறேன். ஒரு தேங்காய் வச்சுருக்கிறேன் உடச்சி, மீடியம் சைஸ் தேங்காய் இது. அவரை கொட்டை ஒரு இரநூறு கிராம் கொட்டை இருக்கும், உளிச்ச கொட்டை. இது வேக வச்சு தான் எடுத்துருக்குறோம். மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி தூளும் ரெண்டு ஸ்பூன் தான் வச்சுருக்கிறேன். புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு. நம்மளோட அந்த புளிக்குழம்பு பவுட்ரு அது வந்து அதுவும் ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். தாளிப்புக்கு பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மசாலாலாம் அரைச்சிட்டு வந்துட்டோம். தேங்காய், தக்காளி, இந்த வெங்காயம், பூண்டு எல்லாம் எடுத்து வச்சதெல்லாம் இந்த பொடியை மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாம் இதிலேயே போட்டுக்கிட்டோம். மஞ்சள் தூள் எல்லாமே எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒன்றாவே வச்சுக்கிட்டோம். நான் வெங்காயம் இப்போ தான் அரைச்சேன். நான் உடனே தாளிக்கிறதுனால இப்போயே அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் கொஞ்சம் லேட்டாகும் குழம்பு வைக்கிறதுக்குன்னா முன்னாடியே அரைச்சி வைக்காதீங்க, அது ஒரு காரல் வாசம் மாதிரி அடிக்கும். குழம்பு தாளிச்சு விட்டுட்டு கூட கடைசியாக அரைச்சி ஊற்றிக்கோங்க. புளி கரைசலும் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான் ரெடி பண்ணி. அந்த கருவாடு வந்து மஞ்சத்தூள் போட்டு சுடுதண்ணியில் கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த அவரைக்கொட்டையோடையே கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது ரெண்டையும் உருளைக்கிழங்கும் கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். உருளை கத்திரிக்காய் வந்து தண்ணியில் வச்சுருந்தா தான் நல்லாயிருக்கும். நான் உடனே செய்கிறனால இப்படி வச்சுருக்கிறேன், கழுவி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து தண்ணியிலே வச்சுருங்க, லேட்டாகும்னா. இல்லைன்னா என்ன மாதிரியே எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இதெல்லாம் எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம். வாங்க இதுக்கு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிருச்சு. நான் வந்து இந்த ஏற்கனவே யூஸ் பண்ண எண்ணெய் தான் ஊற்றுறேன். வடைலாம் செஞ்சு வச்சுருந்தது அந்த எண்ணெய் இப்போயே உடனே பயன்படுத்திக்கலான்னு. சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை போடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக சின்ன வெங்காயம் எடுத்தேன், அதையும் இப்போ போட்டாச்சு. வெங்காயம் பொன்னிறமாகட்டும். வெங்காயம் செவந்துருச்சு. கருவாட்டு குழம்புன்னு வச்சோம்னாவே எப்பயுமே கருவாடு தான் ஃபஸ்ட்டு போடணும். சிலர் வந்து கருவாடு கடைசியாக போடுறாங்க, அது அந்த ஸ்மெல்லே அடங்காது. கருவாடு எப்பயுமே இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த கருவாடு போட்டதையும் நம்ம அந்த பொடியெல்லாம் போடலாம். நான் வந்து அந்த மசாலாவோடையும் சேர்த்துக்கிட்டேன். உப்பு போட்டுக்கலாம் இதுக்கு, அப்போ தான் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். கருவாடு கொஞ்சம் வதங்கிருச்சு. நம்ம இந்த காயெல்லாம் போட்டுக்கலாம், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. இதையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு மசாலா ஊற்றிக்கணும். கத்திரிக்காய் அரியறதுக்குள்ளே கொஞ்சம் பார்த்து அரியணும், இதிலெல்லாம் உள்ள புழு இருக்கும். கொஞ்சம் சன்னமாக அரிஞ்சிக்கணும். இந்த கத்திரிக்காய் நல்லா தான் இருந்துச்சு, புழுவெல்லாம் இல்லை. கத்திரிக்காய்னாவே இந்த கலர் கத்திரிக்காய் தான். அந்த காலத்துலேருந்து கத்திரிக்காய்ங்கிறதுக்கு இந்த ப்ளூ கலர் கத்திரிக்காய் தான். இது குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ மசாலா ஊற்றிக்கலாம். புளி தண்ணி வந்து ஒரு அரைவாசி காய் வெந்த வாட்டி தான் ஊற்றணும், உடனே ஊற்றக்கூடாது. நம்ம இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்மளோட குழம்பு இந்த அளவுக்கு பாதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் செய்கிற இந்த குழம்பு வந்து ஒரு பத்து பேர்த்துக்கு ஆகிற மாதிரி செய்கிறேன். நீங்கள் இந்த கருவாடு வந்து கரையிற கருவாடுக்கு இது போடுறீங்கன்னா அதை வந்து நீங்கள் கடைசியாக அந்த வாணலியில் எண்ணெய் ஊற்றி அதை தனியாக தாளித்து கடைசியாக போட்டுருங்க குழம்புல. நான் இந்த இது கெட்டியாக தான் இருக்குது நான் போட்ட கருவாடு. இது நல்லா வேகட்டும். இது நல்லா வெந்த வாட்டி, காய் முழுசாக வெந்த வாட்டி நம்ம இந்த புளி பவுட்ரு போட்டுக்கலாம். புளி குழம்பு பவுட்ரு. நம்ம குழம்பு இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதனால் புளி புளி குழம்பு பவுட்ரு போட்டுக்கிறோம். ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தோம், போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இங்கே பாருங்கள், எல்லா காயுமே வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு கருவாடு ஏற்கனவே சுடு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருந்தோம், அதனால் இதுவும் வெந்திருக்கு. எல்லாமே வெந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் விட்டதையும் நம்ம குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். நீங்களும் இந்த குழம்பு இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட குழம்பு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி திக்காயிருச்சு பாருங்கள். இப்போ வந்து நான் இது கத்திரிக்காய், கருவாடு, உருளைக்கிழங்கு, அவரைக்கொட்டை இதெல்லாம் போட்டு வச்சதுனால இந்த சாப்பாடு நல்லாயிருக்கும் குழம்பு. இது பாருங்க, கத் கருவாடு வந்து சின்ன சின்னதாக போட்டோம்னா நல்லா வெந்து நல்லாயிருக்கும். பெருசாக போட்டோம்னா அது உள்ளே ஒரு மாதிரி ட்ரையாகவே நல்லா வேகாமல் இருக்கும் ஒவ்வொரு டைமில். அதனால் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதோட நல்ல ஒன்று இன்னொரு தகவலோடு வரேன். நன்றி.